சோர்வா, மன அழுத்தமா? உடனே இதை சாப்பிடுங்க, சில நிமிடத்திலேயே சரியாகிடும். தினசரி நாம் சாப்பிடும் உணவுகளில் எளிதாக சேர்க்கப்படும் சில உணவுகள் உடலுக்குள் சென்று செய்யும் அதிசயங்களை பலரும் உணராமல் வாழ்கிறார்கள். எளிதில் கிடைக்கும், எளிதில் சாப்பிடப்படும் ஒரு உணவு நம் உடலை காலை முதல் இரவு வரை அமைதியாக சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவி செய்கிறது என்றால் அது ஒரு ஆச்சரியம்தான். பசியை அடக்குவது முதல் மனநிலையை கட்டுப்படுத்துவது வரை அந்த மென்மையான உணவு பல வேலைகளை அமைதியாக செய்து கொண்டே இருக்கும். அந்த உணவுதான் தயிர். உடலில் ஆற்றலை நிலையாக வைத்திருக்க மிகப்பெரிய காரணம் புரதம். நாம் சாப்பிடும் தயிரில் நூறு கிராமில் பதினோரு கிராம் புரதமும் சுமார் தொண்ணூத்தி எட்டு கலோரியும் இருப்பது எல்லா வயதினருக்கும் அது சரியான சக்தி உணவாக மாறுகிறது. இதன் கேசின் எனும் பால் புரதம் மெதுவாக செரிமனாகி உடலில் அமினோ அமிலங்களை படிப்படியாக வழங்குகிறது. இதனால் வயிறு விரைவில் காலியாகாமல் நீண்ட நேரம் நிறைந்த உணர்வு கிடைக்கும். அடிக்கடி பசி எடுக்கும் பழக்கம் தானாகவே குறைவதற்கும் இது முக்கிய காரணமாகிறது. செரிமானம் சீராக இருக்க வேண்டும் என்றால் குடலின் நுண்ணுயிர்கள் சமநிலையில் இருக்க வேண்டும். தயிரில் இருக்கும் புரோபயாட்டிக்ஸ் குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் மிக முக்கியமான பாக்டீரியாக்களை அதிகரிக்க செய்கிறது. இதனால் ஊட்டச்சத்துக்கள் உடலில் வேகமாக உறிஞ்சப்படுகின்றன. அதிக வெப்பத்தில் கூட உடலுக்கு குளிர்ச்சி தரும் இதன் தன்மை சாப்பிட்ட உடனேயே இது நிம்மதி உணர்வை ஏற்படுத்துகிறது. வாயு தொல்லை, சீராகாத செரிமானம் போன்றவை சிறிது நாட்களில் குறைவதற்கும் இது காரணமாகிறது. குடல் நலமே நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் அடிப்படை என்ற உண்மையை பல ஆய்வுகள் வெளிப்படுத்தியுள்ளன. தயிரில் இருக்கும் நல்ல பாக்டீரியாக்கள் குடல் மூளை தொடர்பை சமநிலைப்படுத்தி மன உறுதியை மேம்படுத்துகின்றன. மன அழுத்தம், பதற்றம், உற்சாக குறைவு போன்றவை உணவு முறைக்கு நேரடி தொடர்புடையவை என்பதால் நாள்தோறும் உணவில் கொஞ்சம் தயிரை சேர்ப்பது உடலின் பாதுகாப்பை பலப்படுத்தும். நோய்கள் அதிகமாகும் காலங்களிலும் உடல் எளிதில் சோர்ந்து போகாமல் தானே எதிர்க்கும் வலிமையை இது வழங்குகிறது. வயிற்று எரிச்சலை அடக்க எப்போதும் மருந்து தேவையில்லை. தயிரின் பிஎச் மதிப்பு ஃபோர் இஸ்ட் ஃபைவ் முதல் ஃபைவ் இஸ்ட் ஃபைவ் வரையாக இருக்கும். இந்த லேசான அமிலத்தன்மை அதிகமாகும் இரைப்பை அமிலத்தை சமனாக்கும் திறன் கொண்டிருக்கிறது. இதில் இருக்கும் புரதங்கள் வயிற்று அமிலத்துடன் பிணைந்து நிம்மதியான உணர்வை ஏற்படுத்துகின்றன. உணவு கசப்பது, மார்பு எரிச்சல், இரவு நேர அமிலத்தாக்கம் போன்றவை குறைவதற்கு இதுவே காரணம். உடல் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டிருப்பதால் எலக்ட்ரோலைட் சமநிலை மிக முக்கியமானது. வியர்வை, சுவாசம், சிறுநீர் போன்ற இயல்பான செயல்பாடுகளின் போது கூட உடல் பொட்டாசியம், சோடியம் போன்ற தாது அம்சங்களை இழக்கிறது. இந்த நேரத்தில் தயிர் மிகச்சிறந்த நீரேற்ற உணவாக செயல்படுகிறது. எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் நீர் இருப்பதுடன் கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் ஆகிய அத்தியாவசிய தாதுக்களும் இதில் இருக்கின்றன. தசைப்பிடிப்பு, உடல் சோர்வு, தலைச்சுற்றல் போன்றவை குறைவதற்கும் இது உதவுகிறது.
ஒரு சின்ன பாத்திரம் தயிரை தினசரி உணவில் சேர்த்தால் உடலின் ஆற்றல், செரிமானம், மனநிலை, நோய் எதிர்ப்பு சக்தி, எலக்ட்ரோலைட் சமநிலை என ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் மேம்படுகிறது. எளிதில் கிடைக்கும் இந்த உணவு நம்மை நாள் முழுவதும் பாதுகாக்கும் ஓர் அமைதியான மருத்துவரை போல முற்றிலும் இயற்கையாகவே செயல்படுகிறது.